எங்கட போராட்டம் தோற்று போனதற்கும் காரணம் இதுதான். இப்போ சர்வதேச நாடுகளோட ஒத்துழைப்பை நாங்கள் த பெற்றுக்கொள்ள போனது ஒரு தவறு. இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று இல்லாமல் சீரழிஞ்சு இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு பேரம் பேசுகிற ஒரு சக்தி இல்லாத நிலையில தான் இன்றைக்கு இருக்கு. பாட்டுக்கள் இப்போ பசில் ராஜபக்சவும் மஹிந்த ராஜ யார் ரணில் விக்ரமசிங்கவும் அடிக்கடி பேசி கொண்டிருக்கிறதும் நீங்கள் அறிஞ்ச விடயம். அந்த ஒரு காலகட்டத்தில் கேட்டவர் செந்தில் தொண்டமான கிழக்கு மாகாணம் உண்ட பாப்பா விட்டு சொத்தான்னு சொல்லி. அப்போ நான் நசீர் அஹமட்டை எதிர்த்து நான் அப்படி என்ன உண்ட பாப்பா விட்டு சொத்தா கிழக்கு மாகாணம்னு சொல்லி நான் இப்போ ஆதாரம் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த ஆதாரம் எல்லாம் உங்களுக்கு தரலாம். செந்தில் தொண்டமான் கிழக்கு மாகாண ஆளுநர் என்று சொல்லி கைப்பட இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கோட நெஞ்ச போய் பிளந்து பார்க்கறல, இவர் செய்வாரா, நல்லவனா வல்லவனா கெட்டவனான்னு பிளந்து பார்க்க இயலாது. சிங்கள தேசிய இனத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான் வரலாம். அது அது யதார்த்தம். எது நடக்கலன்னா என்ன தூக்கி வீசணும் நீ, அதான் அடிக்கிற பதில் அடி செய்யக்கூடிய கொண்டு வா. ஏன் நீங்க ஒரு கருணாமான எதிர்பார்க்க வேணும், ஒரு கோடீஸ்வரனை எதிர்பார்க்க வேணும், ஒரு கலையரசனை எதிர்பார்க்க வேணும்?
தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வர இருக்கிற நேரத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக களச்சேற்பாட்டிலே ஈடுபட்டு வருகின்றீர்கள். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள்?
முறை தற்போது இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருக்கு தான் நூறு வீதமான ஆதரவு. வடகிழக்கு மலையகம் சார்ந்து ஹீரோஸ் முழுமூச்சாக வேலை செய்கின்றது. அதே நேரத்தில் கொழும்பு பகுதிகளிலையும் வேலைகளை எங்களோட தொடர்பு ஊடாக முடிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அவர் தான் தேவை. காரணம் என்னென்னு சொன்னால், நாடு இக்கட்டான நிலையில் இருக்கிற நேரம் அந்த நாட்டை பாரம் எடுத்த ஒரு சதம் கூட இல்லாத அவல நிலையில் இருக்கக்குள்ள இந்த நாட்டை பாரம் எடுத்து இந்த நாட்டை இந்த நிலையை கொண்டு வந்த ஒரு ஜனாதிபதி என்றால் அது ரணில் விக்ரமசிங்கே தான். அது மட்டும் இல்லை, இந்த ஒன்று ஒன்றரை வருட காலத்துக்குள்ள பெட்ரோல் பெட்ரோல் போலினா இருக்கட்டும், மண்ணெண்ணெய் போலினா இருக்கட்டும், டீசல் போலினா இருக்கட்டும், அல்லது பால் தட்டுப்பாடுகள், குழந்தைகளுக்கு பால் தட்டுப்பாடுகளான அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனையும் ஒரு தீர்வுக்கு கொண்டு வந்த ஒரு ஜனாதிபதி அவர் தான். அதே நேரத்தில் இன்னும் ஒரு ஐந்து வருட காலம் அவரை கொடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு நல்ல நிலைக்கு இந்த நாட்டை அவரால் கொண்டு வர முடியும் என்றுதான் ஹீரோ சொன்ன நிலைப்பாடு. மக்களுக்காக தான், மக்களின் நலன் கருதி, எங்களை மக்களின் நலன் கருதி தான் இந்த முடிவை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
கடந்த காலங்களில் நீங்கள் மஹிந்த ராஜபக்ச அரசுக்கு மஹிந்த ராஜபக்ச அரசை நீங்கள் ஆதரித்து செயற்பட்டிருந்தீர்கள். இதேவேளை தற்பொழுது கூட மஹிந்த ராஜபக்ச அரசின், அதாவது கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கம்தான் ஆட்சியில் பலமாக இருக்கின்றது. அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டுத்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இருக்கின்றார் என்ற கருத்துக்கள் நிலவுகின்ற போது தற்பொழுதும் நீங்கள் மஹிந்த ராஜபக்ச அரசினை ஆதரித்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்றீர்களா?
இல்லை, இப்போ இதில் பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ எதிர்கட்சி வரிசையில் இருந்து கொண்டு கோஷம் போடுறதாலேயோ அல்லது பாராளுமன்றத்தில் இருக்கிற மாகாண சபையில் இருக்கிற கதிரைகளை சூடாக்கி கொண்டிருக்கிறதால நாங்கள் எதையும் சாதிக்க போகிறதும் இல்லை, பெற்றுக்கொள்ள போகிறதும் இல்லை. இதுதான் வரலாறு. எங்களோட போராட்டம் தோற்று போனதற்கும் காரணம் இதுதான். இப்போ சர்வதேச நாடுகளோட ஒத்துழைப்பை நாங்கள் த பெற்றுக்கொள்ள போனது ஒரு தவறு. மற்றது எங்களுக்கு கிடைச்ச பொன்னான வரப்பிரசாதம் வடகிழக்கு இணைந்த மாகாண சபை பதிமூன்றாவது திருத்தச்சட்ட அதிகாரங்களை நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணிட்டோம், தவற விட்டுட்டோம். இந்த தவறு தான் காரணம். இப்போ அதுக்கு பிறகு புலிகளால் ஏற்படுத்தப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் மக்களுடைய அரசியல் சக்தி, இந்த அரசியல் சக்தி ஊடாக பேரம் பேசி ஏதாவது பெற்றுக்கொள்ளலாம்னு சொன்னால் அதுவும் ஃபெயிலியராக போயிட்டு இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று இல்லாமல் சீரழிஞ்சு இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு பேரம் பேசுகிற ஒரு சக்தி இல்லாத நிலையில தான் இன்றைக்கு இருக்கு. ஸோ ஈரோசன் நிலைப்பாடு என்னன்னு சொன்னால், எந்த அரசு வந்தாலும் அந்த அரசோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்களை பேரம் பேசுகிற ஒரு சக்தியாக இருந்து கொண்டு எங்களோட மக்களின் தேவையை வென்றெடுக்க வேணுமே ஒழிய எதிர்வரிசையிலிருந்து கோஷம் போடுறதால விமர்சிக்கிறதால நாங்கள் எதையும் சாதிக்க போறோம்ல. எங்களுக்கு இழப்பும் பின்னோக்கியும் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இலங்கையில இரண்டாவது தரப்பாக இருக்க வேண்டிய தமிழ் பேசும் மக்கள், தமிழ் மக்கள் நாங்கள் இன்னைக்கு மூன்றாம் தரப்பாக மாறிக்கொண்டிருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் எதிர்வரிசையிலிருந்து கொண்டு சும்மா கோஷம் போட்டது மட்டும்தான்.
ஆம், ஜனாதிபதி அஹ், அவர்கள் அஹ், தற்பொழுது ஆட்சியில் இருந்தாலும் அஹ், உங்களுக்கு தெரியும், அஹ், மஹிந்த ராஜபக்ச அரசின் ஆதரவின்றி அஹ், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு ஜனாதிபதி வெற்றி பெறுவது அஹ், கடினமான காரியம் என கூறப்படுகின்றது. அந்த வகையில் அஹ், ஜனாதிபதியாக வர இருக்கின்ற அல்லது ஜனாதிபதி வேட்பாளராக குதிக்க இருக்கின்ற அஹ், தற்பொழுதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கான ஆதரவு எவ்வாறு இருக்கின்றது தென்னிலங்கையில்? அஹ், அனைத்து கட்சிகளும் அவரை ஆதரிக்கின்ற நிலைப்பாடு இருக்கின்றதா?
உங்களுக்கு தெரியும், இப்போ கடந்த காலங்களில் வந்து யூஎன்பி ஒரு அதில் பாதாளத்துக்குள்ள தள்ளப்பட்டு ஒரு ஆசனத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருந்த யூஎன்பி இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியான ஜனாதிபதியாக மாற்றம் பெற்றதன் பிறகு இன்றைக்கு யூஎன்பியோட அனை மாற்று கட்சிகளில் இருந்து எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து இணைந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ள தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதிகள் சொல்லி எத்தனை ஆயிரம் பேர் இன்றைக்கு இணைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சர்வதேச ரீதியாகவும் ஒரு நல்ல பார்வை இருக்கு. புலம்பெயர் தேசத்தில் உள்ள புலம்பெயர் தேச மக்கள் கூட இன்றைக்கு அவரை ஆதரிக்கிற அளவில், அவர் வருகை எதிர்பார்க்கிற அளவில் நிலைமை மாறிக்கொண்டிருக்கு. இப்போ அதே நேரத்தில் இன்றைக்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தரப்புகளில், மொட்டு ப தரப்புகளில் வந்து ஒரு நல்ல வேட்பாளர் இல்லாத நிலையில் யாரை போடுறன்றது, இப்போ பஸ்ஸில் போடுறதா அல்லது திரும்ப நாமளை போடுறதா இல்லை பொது வேட்பாளராக கொண்டு வர்ற என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் சில நேரம் அவங்களும் ஏன் ரணில் விக்ரமசிங்கவை திரும்பவும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளராக கொண்டு வந்து ஆதரிக்க முடியாதுன்ற நிலப்பாட்டுகளை இப்போ பசில் ராஜபக்சவும் மஹிந்த ராஜ யார் ரணில் விக்ரமசிங்கவும் அடிக்கடி பேசி கொண்டிருக்கிறதும் நீங்கள் அறிஞ்ச விடயம். ஏன்னா மாற்று கட்சியை விட இவங்க தான் நெருக்கமாக பேசி கொண்டிருக்கிறாங்க. ஸோ நூறு வீதம் இல்லாட்டியும் ஒரு எழுபத்தஞ்சு வீத சாத்தியம் ஏனைய கட்சிகள் இவரை திரும்பவும் ஒரு அஞ்சு வருஷம் கொண்டு வர்றதுக்கான நிலப்பாடு இருக்கு.
கிழக்கு மாகாண ஆளுநர் தொடர்பாக நீங்கள் ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து இருக்கின்றீர்கள். ஆனால் கடந்த காலங்களில் கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு சிங்கள ஆளுநர் தான் தொடர்ச்சியாக நியமிக்கப்பட்டு வந்த நிலையில் முதன் முதலாக ஒரு தமிழ் ஆளுநர் ஒருவர் நியமிக்கப்பட்டு அவர் இந்தியாவினூடாக நியமிக்கப்பட்டது என்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவர் ஒரு தமிழ் ஆளுநர் என்ற வகையில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்றார். அனைத்து கட்சிகளுடனும் இணைந்து சேவை செய்து கொண்டிருப்பதாக கட்சிகள் கூறுகின்றது. அந்த வகையில் ஒரு தமிழ் ஆளுநர் நீக்கப்பட்டால் ஒரு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஆளுநர் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வகையில் நீங்கள் எந்த அடிப்படையில் கிழக்கு மாகாண ஆளுநர் மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றீர்கள்?
இல்லை, இதை விமர்சிக்கிறேன் அல்லது குற்றச்சாட்டுகள் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். இப்போ என்னை பொறுத்தவரையில் என்ற விடுதலை போராட்ட அரசியல் வரலாறு நாற்பத்தி மூன்று வருட காலம். இந்த நாற்பத்தி மூன்று வருட காலமும் வந்து நான் யாரையும் விமர்சித்ததோ அல்லது குற்றம் சாடினவனோ அல்ல. எனக்கிட்ட பலதரப்பட்ட மக்கள், இன்றைய கிழக்கு மாகாணத்தில் உள்ள புத்திஜீவிகள், பலதரப்பட்ட மக்கள், அரசு உயர் அதிகாரிகள் வந்து முறையிட்டதன் காரணமாக நான் சிலதை வேரிஃபை பண்ணி பார்த்திருக்கிறேன், ஆராய்ஞ்சு பார்த்திருக்கிறேன். உண்மைகள் இதுக்கு அந்த உண்மையைத்தான் நான் சம்பந்தப்பட்ட உயர்மட்ட அமைச்சரவை கொண்டு போயிருக்கிறேன், ஜனாதிபதி இந்த காதுகளுக்கு கொண்டு போயிருக்கிறேன். இன்றைக்கு கிழக்கு மாகாணம் ஒரு காலகட்டத்தில் செந்தில் தொண்டமான கிழக்கு மாகாணத்தில் ஆளுநராக நியமித்த நேரம் முதன் முதல் வரவேற்ப வரவேற்றவன் நான். இன்றைக்கு மின்னல் மின்னல் டுவெண்ட்டி ஃபோராக இருக்கட்டும் சேனல் அல்லது இந்த இடத்துல வச்சே ஊடகங்களுக்கு நான் ஆரம்பிச்சிடான் வாழ்த்துக்கள் வரவேற்கிறோம்னு சொல்லி. அதே நேரத்தில் இன்றைக்கு வயம்ப மாகாணம் முன்னாள் கிழக்கு முதலமைச்சர் நசீர் அகமட் வந்து செந்தில் தொண்டமானுக்கு உங்களோட பாப்பா விட்டு சொத்தா அந்த ஒரு காலகட்டத்தில் கேட்டவர், செந்தில் தொண்டமான கிழக்கு மாகாணம் உண்ட பாப்பா விட்டு சொத்தான்னு சொல்லி. அப்போ நான் நசீர் அகமட்டை எதிர்த்து நான் அப்படின்னா உண்ட பாப்பா விட்டு சொத்தா கிழக்கு மாகாணம்னு சொல்லி இல்லை, மலையக சேர்த்த மலையகத்தை சேர்ந்த ஒரு தமிழ் மகன் கிழக்கு மாகாணத்தை சேவை செய்ய வந்திருக்கிறபடியாக நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுக்கு மலையக மக்களோட கூட உறவு இருக்கு. ஆகவே அந்த அடிப்படையில் நான் வரவேற்றேன். நான் வரவேற்றதன் வரவேற்ற அந்த வரவேற்பு இன்றைக்கு எதிர்மாறா நிற்குது. இன்றைக்கு பொத்துவில்ல மக்களை சூர்யா மக்கள்கிட்ட இடம் கட்டு கொட்டுக்கல் ஒரு பிரதேசம் பிரதேசம் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்தில் கனகர் கிராமம் ஒன்று ஒன்று நான் போய் சண்டை பிடிச்சி ஒன்றரை வருட காலமாக மீட்டு கொடுத்த அந்த கிராமமாக இருக்கட்டும், அந்த மக்கள் இன்றைக்கு கல்முனை பிரதேச செயலகம் மக்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார பாகர தமிழ் பிரதேச மக்களாக இருக்கட்டும், படுவாங்கிற அப்படி ஒவ்வொரு பகுதிகளிலையும் மக்கள் வந்து இன்றைக்கு ஆளுநருக்குள்ளால துன்புறுத்தப்படுறதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் அந்த இடம் மண் கொள்ளை அடிக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், மாங்கனி பகுதிகளில் இடம் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மக்களோட வாழ்வாதார நிலம் ரெண்டு மூணு கம்பெனிகளை கொண்டு வந்து இறால் வளர்ப்புக்கு கொடு என்று சொல்லி இங்கே உள்ள மாவட்ட அரசு அதிபர், வாகர பிரதேச செயலாளர், பட்டிப்பளை பிரதேச செயலாளர் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற அழுத்தங்கள் இது கடந்த காலத்தில் இது நிரூபிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கப்ப இதுகளை நான் எதிர்த்து கொண்டிருக்கிறேன். நீ ஒரு தமிழ் மகனாக இருக்கலாம், அல்ல சிங்கள மகனாக இருக்கலாம், ஒரு முஸ்லீம் மகனாக இருக்கலாம், எனக்கு பிரச்சனை ஆளுநர். அது செந்தில் தொண்டமானோ இல்லை எவரோ எனக்கு அது பெரிய பிரச்சனை இல்லை. ஆளுநர் அத்துமீறிய செயல்பாடுகள் இன்றைக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு கிழக்கு மாகாண சபையில் உள்ள உயர் அதிகாரிகளில் மன்சூர் என்ற ஒருத்தர் அவர், அது மட்டும் இல்லாமல் முத்து பாண்டாண்ட ஒருத்தர், இப்போ இப்படியான ஆட்கள் பென்ஷனுக்கு போயிருக்கிறாங்க. ஓய்வூதியம் பெற போகிற நேரம் இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு தடவை எக்ஸ்டென்ஷன் கொடுக்க வேணும், பென்ஷன் நீடிப்பு கொடுக்க வேணும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. ஒன்று கேபினட் அப்ரூவல் வேணும், அல்லது பிஎஸ்சி பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய அனுமதி கூட தான் செய்யலாம். இது தன்னிச்சையாக செந்தில் தொண்டமான் செய்திருக்கிறதும் தனக்குள்ளே கொண்டு வந்து வச்சு கொண்டிருக்கிறதும், இன்றைக்கு நசீர் அகமட்டை கொண்டு வந்து கல்வி அமைச்சின் ஆக்டிங் செக்ரட்டரியாக போட்டு கொண்டிருக்கிறதும், இப்படி உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு கவுன்சில் அவங்களோட கவுன்சில் ஒரு செக்ரட்டரியாக ஃபாயிஸ் என்ற ஒருத்தர், அது அந்த கவுன்சில் அதுக்கான செக்ரட்டரி செயலாளருக்குரிய காடர் எஸ்எல்ஏஎஸ் காடர், இலங்கை நிர்வாக சபை சர்வீஸுக்குரிய காடர். அந்த காடருக்கு புறம்பான ஒரு பிளானிங் காடரில் உள்ள ஃபாயிஸை கொண்டு வந்தது. அது இப்படி சட்டத்துக்கு முரணான செயல்பாடுகள்
ஒரு அரசின் முகவராக இருக்கின்றவர் கவர்மெண்ட் ஏஜென்ட். அப்ப ஒரு அரசின் முகவர்கள், அதுவும் ஆளுநர் கூட ஒரு அரசின் முகவராக தான் இங்கே இருக்கின்றார். அரசாங்கத்தின் அந்த கட்டமைப்புகளை மீறி அல்லது அரச அந்த தாவண விதி கோவைகளை மீறி ஒரு ஆளுநர் வந்து தன்னிச்சையாக செயற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
இருக்குதானே, நடந்து கொண்டு இருக்கு, நடந்து கொண்டு தான் இருக்கு. இப்போ நான் சொல்கிற ஒவ்வொன்றுக்கும் நான் இப்போ ஆதாரம் கொண்டு வந்திருக்கேன். அந்த ஆதாரம் எல்லாம் உங்களுக்கு தரலாம். செந்தில் தொண்டமான் கிழக்கு மாகாண ஆளுநர் என்று சொல்லி கைப்பட கையெழுத்திட்ட கடிதங்கள் என்னிடம் இருக்கு. நான் உங்களுக்கு கொப்பியை ஆதாரம் தரலாம். நாளைக்கு செந்தில் செந்தில் தொண்டமான் கூட கேட்கலாம் உங்கள்கிட்ட, நீங்க என்ன ஆதாரம் இல்லாம என்ன போடுவீங்கன்னு சொல்லி. ஆகவே நான் ஆதாரங்களை உங்களுக்கு தரலாம்.
நீங்கள் வந்து இப்ப எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு மாத்திரமல்ல, இலங்கைக்கு ஜ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போன்ற ஒருவர் இனிமேல் கிடைக்கப் போவதில்லை, அவரால் தான் அனைத்தும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, இன்னும் ஒரு ஐந்து வருடம் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். ஆனால் கடந்த காலம் தொட்டு வடகிழக்கு தமிழர்களின் இனப்பிரச்சினை தீர்வாக இருக்கலாம், அல்லது தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கல்முனை பிரதேச செயலகத்தின் அந்த அதுக்கான அனுமதியை வழங்காத பிரச்சனை, இங்கு மயிலத்தமடு மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை, அங்கே தொல்பொருள் திணைக்களங்களின் பிரச்சனைகள் என்று பிரச்சனைகள் அடுக்கப்பட்டு கொண்டே போகின்றதே தவிர தீர்வுகள் கிடைத்ததாக இல்லை. அது காணாமல் போன பிரச்சனையாக இருக்கலாம், ஊடகவியலாளர் படுகொலை பிரச்சனையாக இருக்கலாம். இவ்வாறு தமிழ் மக்கள் ஒரு நம்பிக்கையுடன் வாக்களிக்கக்கூடிய ஒரு தன்மை இதுவரை தென்னிலங்கையில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் இல்லை. எந்த வேட்பாளர் வந்தாலும் மாறி மாறி தமிழ் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்ததில்லை. அது யுத்தத்துக்கு முன்னதாக காலமாக இருந்தாலும் சரி, யுத்தம் நிறைவேற்று இந்த பதினைந்து வருடங்கள் நிறைவேற்றிருக்கின்றது. இதுவரைக்கும் தமிழ் மக்களுக்கான எந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அந்த வகையில் தொடர்ச்சியாக எவ்வாறு தமிழ் மக்கள் தென்னிலங்கையில் இருக்க வேட்பாளர்களை நம்பி வாக்களிக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
தமிழ் மக்கள் விரும்பியோ விரும்பாமலோ யாராவது ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வாக்களித்தே ஆக வேண்டும். இது யதார்த்தம். வரலாறுகளும் அதுதான். இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கோட நெஞ்ச போய் பிளந்து பார்க்கறல, இவர் செய்வாரா, நல்லவனா வல்லவனா கெட்டவனான்னு பிளந்து பார்க்க இயலாது. ஒரு தடவை ஒரு ஒரு ஒன்றை கொடுத்து பார்த்தா தான் தெரியும் அவங்க செய்வாங்களா இல்லையான்னு சொல்லி. இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கவுண்ட கடந்த கால வரலாறுகள், கடந்த காலங்களில் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சந்திரிகா அம்மாவோட அவர் பிரதமராக இருக்கிற நேரம் உடனடியாக சமாதான பேச்சுவார்த்தைக்கு முற்பட்டது. திரும்ப அந்த சமாதான பேச்சுவார்த்தை அவரது காலத்துக்கு அப்பால முறிவடைந்ததும் தெரியும். அதே நேரத்தில் நல்லாட்சி அரசாங்கத்தில் வந்து தமிழ் மக்கள் ஆரம்பத்தில் உள்ள அரசாங்கங்களை விட தமிழ் மக்களுக்கு இந்த கெடுபிடிகள் எல்லாம் தணிக்கப்பட்டு இன்றைக்கு த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு வந்து அமைச்சர்களை பெற்றுக் கொடுங்க, உங்களை அபிவிருத்தியில் செய்யுங்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருக்கிற நேரம் எல்லாம் வழங்கப்பட்டது. அப்போ நீண்ட கால அடிப்படையில் அவர்களை செயற்பட முடியாமல் போன ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லை, அந்த ஜனாதிபதி என்ற ஒரு சகல அதிகாரமும் கொண்ட நிறைவேற்று ஜனாதிபதி என்ற ஒரு ரூபம் அவருக்கு கிடைக்காத தன்மை அந்த காலகட்டங்களில். இப்போ ஆரம்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்த ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் அவரது ஒவ்வொரு செயற்பாடும் வந்து தமிழ் மக்கள் சார்ந்து நல்லதாக தான் பார்க்கப்பட்டிருக்கே ஒழிய, தமிழ் மக்கள் ஒரு விரிஞ்ச ஆலமரத்தை சுத்தின கொடி என்ற மாதிரி ஒரு சொற்பதமோ அல்ல தமிழ் மக்களுக்கு இதுதான் தீர்வு தீர்வு தர முடியாது என்ற ஒரு சொற்பதமோ அவர்கிட்ட இல்லை. இப்போ கடந்த கால அரசியல் தலைமைகள் வந்து தைப்பொங்கலுக்குள்ள தீர்வு பெற்று தருவோம், தீபாவளிக்குள்ள தீர்வு பெற்று தருவோம், அல்ல இந்தியாவுக்கு போய் நாங்கள் பதிமூன்று இல்லை பதிமூன்று ப்ளஸ்ஸை கொடுக்க போகிறோம், எங்களுக்கு வாக்களிக்க சொல்லுங்க, எங்களை ஜனாதிபதி ஆக்க சொல்லுங்கன்னு சொல்லி ஏமாத்தின சரித்திரம் இல்லாமல் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கிட்ட இல்லை.
ஆமாம், பிராந்திய நாடுகள் உட்பட பல நாடுகளின் ஆதரவை பெற்று அவர் இந்த நாட்டை பாரமெடுத்து ஒரு தனிநபராக வந்து இன்று வரை நாட்டை நடாத்தி கொண்டிருக்கின்றார். இருந்தபோதும் தமிழ் மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என்றும் தற்பொழுது வடகிழக்கு தழுவிய ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டு அவருக்கு வாக்களிக்க வேண்டும், இம்முறை அது ஒரு பேரம் பேசும் ஒரு சக்தியாக அவ்வாறான ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று வடகிழக்கில் உள்ள சிவில் சமூக பொது அமைப்புகள் முப்பத்தாறு அமைப்புகள் சேர்ந்து அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதற்கு தமிழரசு கட்சியும் இன்னும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. தமிழ் தேசிய கட்சிகளும் எந்த ஆதரவும் இதுவரைக்கும் அதற்கு தெரிவித்ததாக தெரியவில்லை. ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனித்தனி ரீதியாக தனிப்பட்ட ரீதியில் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் அல்லாட்டி அவ்வாறு ஒருவர் நிறுத்தப்பட்டால் இது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கோ அல்லது தென்னிலங்கையில் இருக்க ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிட போன்ற ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பாதகமாக அமையுமா அமையும்?
கடைசி வரையும் பாதகமாக அமையாது. கடந்த கால வரலாறுகள், ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடக்கிற நேரம் ஏன் வடகிழக்கு மாகாணத்தில் ஒரு தமிழ் வேட்பாளர் வந்தவரா இல்லையா? ஒவ்வொரு தடவையும் கேட்டவர் தானே. இல்லை, சிவாஜிலிங்கம், டெலோவை சேர்ந்த சிவாஜிலிங்கம் ஒவ்வொரு தடவையும் ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் பங்கு கொண்டவர். அவர் எடுத்த வாக்கு எத்தனை? ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் வாக்கு. ஒரு பிரதேச சபை கூட போக முடியாத ஒரு வாக்கு. இப்போ இம்முறை கூட இன்றைக்கு ஒரு சில சிவில் அமைப்புகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு சிலர் உருவாக்கமே ஒழிய ஒட்டுமொத்தமான வடகிழக்கு மலையகம்பால் தமிழ் பேசும் மக்கள் அல்ல, தமிழ் மக்களின் அபிப்பிராயம் இல்லை
இல்லை, அதான் கடந்த காலங்களில் அவர்கள் சுயா சுயேட்சை குழுக்களாக சிவாஜிலிங்கம் அவர்கள் கேட்டிருந்தார். ஒட்டுமொத்த தமிழர்களோ அல்லது ஏனைய அமைப்புகளோ ஒன்றிணைந்து இந்த முடிவு எடுக்கவில்லை.
இல்லை
ஆனால் இம்முறை வடகிழக்கு இணைந்து தமிழ் தேசிய கட்சிகள், சிவில் சமூகங்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு வேலை திட்டம் நடைபெறுகின்றது. கடந்த யாழ்ப்பாணம் சென்ற போது கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நீங்கள் ஒரு பொது பொது வேட்பாளரை, தமிழ் வேட்பாளரை நிறுத்த முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இது ஜனாதிபதி அளவுக்கு இந்த பொது வேட்பாளர் விடயம் பேசப்படுகின்ற நிலையில் இது கணிசமான தாக்கத்தினை இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் விடயம் ஏற்படுத்தும் என்று நீங்கள் கருதவில்லையா?
இல்லை, அந்த அளவு போகாது. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு தேசிய கட்சி சார்ந்துதான் சில வடகிழக்கு மலையகத்தில் உள்ள தமிழ் முஸ்லீம் சிங்கள கட்சிகள் இருக்கு. அது வழியும் இல்லை. இப்போ தேசிய கட்சி இப்போ இன்றைக்கு இலங்கையில் ஒரு ஜனாதிபதியாக வரலாம் என்று சொன்னால் அது சிங்கள தேசிய இனத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான் வரலாம். அது அது யதார்த்தம். என்ன பெரும்பான்மை இனம். போன தடவை சஜித் பிரேமதாசாக்கு நாங்கள் எல்லாரும் வேலை செய்தாங்க. ஒட்டுமொத்தமான வடகிழக்கு மலையம்பால் தமிழ் பேசும் மக்கள், தமிழ் மக்கள் எல்லாரும் வாக்களித்தவங்க. ஆனால் தனி சிங்கள வாக்குகள் மாத்திரம் அறுபத்தொன்பது லட்சம் வெளில வச்சதா இல்லையா? ஸோ பெரும்பான்மை எங்கே இருக்குன்றதை நாங்கள் முதல் பார்க்க வேணும். அந்த பெரும்பான்மைக்குள்ள தமிழ் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய அல்ல தமிழ் தமிழ் மக்களோட ஒட்டு உறவாடக்கூடிய பேசக்கூடிய ஒரு நல்ல நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேட்பாளரை நாங்கள் தெரிவு செய்யணுமே ஒழிய எட்டாத பழத்துக்கு வந்து நாங்கள் கொட்டாய் விட முடியாது. அது அது சாத்தியப்படாது. இப்போ எங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கு. இப்போ எனக்கும் நான் ஒரு போராளி, எனக்கும் ஒரு விருப்பம் இருக்கு. இன்றைக்கு தமிழ் மகன் ஒருத்தன் ஜனாதிபதியாக வந்தால் முதல் முன்னுக்கு நிற்கிற ஒருத்தன் நானாக தான் இருப்பேன். நான் அப்படி ஒரு ஒரு இந்த மக்கள்லையும் இந்த மண்ணிலையும் ஒரு வெறி கொண்டவன். அப்போ சாத்தியப்படாத கொண்டு கொண்டுக்கு வந்து நாங்கள் பின்னால் அலையிடாது. ஸோ நாளைக்கு அந்த தமிழ் வேட்பாளரை வின் பண்ணலைன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு முத்து பண்டாவோ ரணில் விக்ரமசிங்கவோ இல்லை ஒரு டிங்கிரி பண்டாவோ வெளில தான் போகிறான். அப்போ வென்றால் அந்த டிங்கிரி பண்டாவோ முத்து பண்டாவோ இல்லை அந்த ரணில் விக்ரமசிங்க தான் நாங்கள் நாட வேணும். விளங்குதானே? அப்போ நாங்கள் இன்னும் இன்னும் முட்டாள்தனமான தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு பின்னோக்கி போக இயலாது.
கல்முனை தமிழ் பிரதேச செயலாளர் பிரிவு அதன் தரம் உயர்த்தப்பட்டிருந்த நிலையிலும் அது இன்னும் நடைமுறைக்கு வராத நிலையில் அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆளும் கட்சிகள் தற்பொழுது ஜனாதிபதி உட்பட இனி எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக வரப்போறவர்கள் இந்த விடயத்தை சரியான முறையில் கையாளவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
ஆ, அது கொடுத்துருங்க, அது கொடுத்துருங்க. அந்த இடைவெளி என்ன அதை போட்டுருங்க, அதில் பாரு.
மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை, இவ்வாறு பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே போகின்றது தமிழ் மக்களுக்கு. இது குறித்து உங்களோட கருத்து?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது போட்டுருக்கலாம் அங்கே.
இருந்தவன் இரு
அது போடணும், அது போட்டுருங்க. அந்த இடைவெளிக்கு
இருக்கிறவன் சரியா இருந்தா சிறைக்கிறவன் சரியா சிறைப்பானான்னு சொல்லி விளங்குதானே?
அது போட பின்னுக்கு போட்டுருங்க.
இப்ப இதுல பிள்ளை விட்டு யாருன்னு சொல்லுங்க. யாரு?
எத்தனைக்கு வரையும் முடியும்?
எங்கட மக்கள்,
நான் இப்போ நான் ஒரு ஒன் ஹவராக வலிக்கிட்டுருவேன். நான் முடியுது எனக்கு.
எங்கட தமிழ் மக்கள். விளங்குதானே? இந்த அபிவிருத்திக்கும் அபிவிருத்தி இல்லாத காரணமும் இந்த மயிலத்த மடுவாக இருக்கட்டும், அல்லது கல்முனை தமிழ் பிரதேச செயலகமாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், பொத்துவில் கொட்டுக்கல் கிராமம் அபகரிப்பு சம்பந்தமாக இருக்கட்டும், அல்லது பொத்துவில் கனகர கிராமம் சம்பந்தமான அபகரிப்பாக இருக்கட்டும், இன்றைக்கு வாகர பகுதிகளில் உள்ள நிலப்பரப்புகள் அபகரிப்பு சம்பந்தமாக இருக்கட்டும், இதில் பிளவிட்டது அரசியல்வாதிகள் இல்லை, இது பிளவிட்டது எங்களோட மக்கள்.
இல்லை, ரெண்டரைக்கு நான் வந்து கொண்டுருவேன். சரி, வலிக்கிட்டு வந்து ஒட்ட சொல்லுங்க, ஒட்ட சொல்லுங்க, அவங்களை செய்ய சொல்லுங்க.
இப்போ எத்தனை வருட காலமாக இந்த பிரச்சனை இருக்கு? இன்றைக்கு உதாரணத்துக்கு கல்முனை பிரதேச செயலக பிரச்சனை வந்து இருபத்தஞ்சு முப்பது வருட காலமாக இருக்கா இல்லையா? இப்போ அதுக்குள்ள எத்தனை ஆட்சி மாற்றங்கள் வந்துட்டு, எத்தனை பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் வந்துட்டு. ஸோ என்ன, அதான் நான் சொன்னேன், இருக்கிறவன் சரியா இருந்தால் சிறைக்கிறவன் சரியா இருப்பான். அப்ப நாங்க இருக்கிற பொதுமக்கள் நாங்க சரியா இருந்திருக்க வேணும், சரியா நாங்கள் தெரிவு செய்திருக்க வேணும். ஒரு தடவை ராஜநாயக பிரபாகரனுக்கு சான்ஸை தந்து நான் ஒன்றும் செய்யல, மக்களை உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறேன், மக்களுக்கு எதுவும் நடக்கலைன்னா என்ன தூக்கி வீசணும் நீ? அதான் அடிக்கிற பதில் அடி செய்யக்கூடிய கொண்டு வா. ரைட்?
கடந்த முறை கல்முனையில் தேர்தலில் கருணா அவர்களை அந்த மக்கள் கட அதிகூடிய வாக்குகள் கருணா அவர்களுக்கு வழங்கியிருந்தார்களே, அவர் ஒரு அரசு கட்சி சார்ந்தான் கேட்டிருந்தார். அவர்கள் அந்த மாற்றத்துக்கு முயற்சித்திருந்தார்கள், ஆனால் அவர் வெற்றி பெறவில்லை. அந்த மக்கள் அதை அறிந்து அந்த அந்த முயற்சியை செய்திருந்தார்கள். ஆனால் அரசு அதுக்கான இதுகளை அவர்களிடம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவில்லை.
இல்லை, அவன் தெரிவு செய்த ஒரு வேட்பாளர் பிள்ளை இல்லை, தெரிவு செய்த வேட்பாளர் பிள்ளை, அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஏன் நீங்க ஒரு கருணாமான எதிர்பார்க்க வேண்டும், ஒரு கோடீஸ்வரனை எதிர்பார்க்க வேணும், ஒரு கலையரசனை எதிர்பார்க்க வேணும்? அந்த கல்முனை பிரதேசத்துக்குள்ள அல்லது அம்பாறை மாவட்டத்துக்குள்ள ஒரு துடிப்பான படித்த ஒரு இளைஞன் இல்லையா உங்களுக்கு பொது வேட்பாளர்? ஏன் நீங்க கட்சிகள் சார்ந்து நிற்கிறீங்க? கட்சிகள் அரசியலுக்கு பின்னால போகாதங்க, அரசியல்வாதிகளுக்கு பின்னால போக வேணாம். அரசியல் அவன் சுயநலன் சார்ந்துதான் எதையும் செய்வான். ரைட்? உங்களால ஏன் ஒரு பொது வேட்பாளர், ஒரு பொது மகன், ஆர்வம் உள்ளவனை கொண்டு வர முடியாது? கொண்டு வந்திருக்கலாம்.
ஈரோஸ் பிரபாகரன் தாங்கள் இது இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன வகையான முயற்சியை செய்கிறீர்கள், என்ன செய்வீர்கள்?
நிச்சயமா நிச்சயமா நான் இந்த பிரச்சனை கையில் எடுத்திருக்கிறேன். அதுக்காக வந்து அந்த மக்களுக்குள்ள வந்து ரெண்டு முன்னுக்கு நான் பந்தா காட்டி நான் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லல. நான் இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாதம் சொச்சமாக, இப்போ ஒரு மாதம் தான் நான் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து நான் கடந்த ஊடகத்திலையும் சொல்லியிருக்கிறேன். நான் இந்த ஆகஸ்டுக்கு முதல் அது தரமான ஒரு முழுமையான ஒரு செயலகமாக செயற்படும் என்று சொல்லி அங்கே உள்ள நான் சில டைம்ல அந்த மக்களை வந்து சந்திக்காட்டியும் அந்த ஒருங்கிணைப்பு செய்த குழுக்களை நான் ரகசியம் ரகசியமாக வந்து சந்திச்சு சில தரவுகளை நான் எடுத்துக்கொண்டு போகிறேன். இப்போ இப்போவும் என்னோட தொடர்போடு இருக்கிறாங்க. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அந்த அமைச்சர் அந்த அமைச்சர் செயலாளர் நான் பல தடவை சந்திச்சுக்கிறேன். தொலைபேசி மூலமும் நாம நான் உரையாடி இருக்கிறேன். அதே நேரத்தில் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அரசு அதிபரை அவங்க அங்கே வரவழைக்கப்பட்டு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சர் செயலாளர் வரவழைக்கப்பட்டு அவர் உடனடியாக அவருக்கு கொடுத்த பரிந்துரை ஆளுநர் இந்த கணக்காளர் ஒரு ஆள் நியமிக்க வேணும். அதே நேரத்தில் அங்கே ஏற்கனவே ஏலவே இருந்த கணக்கை திரும்ப மீள திறந்து அந்த செயலகத்துக்கு கொடுக்க வேணும்னு சொல்லி இப்போ அது இன்றைக்கு அரசு அதிபர் தயக்கமே ஒழிய மத்திய அரசின் தயக்கம் இல்லை. அதுக்காக நான் இன்றைக்கு அரசு அதிபர் தலையீட்டில் கொண்டு வந்துக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல படிக்கிறேன்னு சொன்னால், எதிர்வரும் மூன்றாம் தேதி பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சிலிருந்து பத்து பேர் கொண்ட ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று கல்முனை பிரதேச செயலகத்துக்கு வருகை தருது. அங்கே உள்ள தமிழ் மக்கள்கிட்ட நிலங்கள் சூறையாடப்பட்டது. இந்த ஏற்கனவே காடர் இருந்த இருந்த காடர் கணக்காளர், அங்கே இருந்த கணக்கு, அதே நேரத்தில் இருந்த ஏனைய பிரிவுகள் வளங்கள் எப்படி அழிக்கப்பட்டதுன்றதை ஆய்வு செய்து முழுமையான ஒரு அறிக்கையை கொண்டு போகிறதுக்காக அந்த ஒரு டீம் ஒன்று வந்துரு. புதன் மூன்றாம் தேதி கட்டாயம் வருது. அதே நேரத்தில் நான் அங்கே அறிவிச்சிருக்கிறேன், இந்த டீம் வருது, எல்லாரும் அந்த டீமை சந்திக்க சொல்லி சந்திச்சு மக்களுக்குரிய பிரச்சனை முழுக்க கொண்டு போகணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அநேகமாக இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ள நான் அந்த தமிழ் பிரதேசம் வடக்கு பிரதேச செயலகத்தின் முழுமையான ஆளுகையை ஒரு முடிவு கொண்டு வருவேன் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.